Hi friends, welcome to Shanthini vlogs. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து இன்றைக்கி பாறை மீனில் தான் புட்டு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். புட்டுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் வந்து 3 பெரிய வெங்காயம் இப்படி சின்ன சின்னதாக பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். பாறை மீனை நறுக்கி நல்லா கழுவி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி இப்படி சின்னதாக பொடிசு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். இஞ்சி சின்ன சின்னதாக பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். பூண்டு பொடிசாக சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு 4 பச்சை மிளகா சின்ன சின்னதாக பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம். நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி வந்து பாறை மீன் புட்டு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். பாறை மீன் புட்டுக்கு நம்ம வந்து பாறை மீனை நல்லா கழுவி நறுக்கி வச்சாச்சு. இப்போ நம்ம பாறை மீனை இட்லி சட்டியில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம இப்போ பாறை மீனை நல்லா வேக வச்சு இப்போ எடுத்துக்க போகிறோம் இட்லி சட்டியில். பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சுட்டு முள் இல்லாத மீனாக வாங்கிக்கோங்க. நான் இன்றைக்கி பாறை மீன் நம்ம இதில் தான் இன்றைக்கி புட்டு செய்ய போகிறோம். நம்ம இதை வேக வச்சு இப்போ எடுத்துக்கலாம். நம்ம வேக வச்சு இப்போ எடுத்துக்கலாம். நம்ம இப்போ வேக வச்சுருந்தோம்ல மீனை, அதை எடுத்துக்கலாம் வாங்க. பாருங்க, மீனை நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. பாருங்க, இம்மா வேக வச்சு நல்லா எடுத்தாச்சு. முள் இல்லாமல் இப்படி எடுத்துக்கோங்க. பாருங்க, முள் இல்லாமல் இப்படி எல்லாத்தையும் ஆற வச்சு பீங்க. இது சூடாக இருக்குது. பாருங்க, இப்படி மீனை இப்படி பிச்சு நடுவில் இருக்க முள்ளை இப்படி எடுத்துருங்க. எடுத்துட்டு எல்லா மீனையும் இப்படி நம்ம பிச்சு எடுத்துக்கலாம் முள் இல்லாமல். பாருங்க, நம்ம வந்து எல்லா மீனையும் இப்படி உதிர்த்து எடுத்தாச்சு பாருங்க, புட்டு மாதிரி. ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வரசிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் புட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா தனி மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சத்தூளை போட்டு நல்லா வரசி வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சாச்சு. நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் சோம்பு சீரகம் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயத்தை நறுக்கி வச்சுருந்தோம்ல, அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயம் வதங்கிறதுக்கு நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிக்கலாம். உப்பு போட்டு வதக்குனா சீக்கிரமாக வதங்கிரும். அதனால் உப்பு போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு ஓரளவு. இப்போ நம்ம பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி போடுங்க, ரொம்ப அதிகமாக போடாதீங்க. ஒரே ஒரு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம இஞ்சி நறுக்கி வச்சுருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம பூண்டு நறுக்கி வச்சுருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருந்தாலும் அதையும் கொஞ்சமாக சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு மசாலாவை ஆட் பண்ணிக்க போகிறோம். பொரிச்ச மசாலா இருக்குல்ல, அதில் நம்ம 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. மீன் பொரிச்ச மசாலா, 1/4 டீஸ்பூன் மீன் குழம்பு மசாலா, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து இது வீட்டில் அரைச்ச கரம் மசாலா. இந்த மாதிரி நீங்கள் புட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம வந்து வேக வச்ச புட்டை இதில் சேர்த்துக்க போகிறோம், மீன் புட்டை. இப்போ நம்ம வந்து மீனை வந்து வேக வச்சு புட்டு உதிர்த்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த புட்டை வந்து நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், நம்ம வந்து மசாலா எல்லாம் சேர்த்து வச்சுருந்தோம்ல, அந்த புட்டை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். மீன் புட்டு மீனை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் புட்டு மீன் புட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும். பாருங்கள், நம்ம வந்து நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஃபைனலாக தேங்காவை சேர்த்துக்க போகிறோம். ஒரு துண்டு திருவி இப்படி வச்சுருக்கேன் பாருங்கள், இதை சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இப்படி நீங்கள் தேங்காய் வேணும் அப்படின்னா தேங்காய் சேர்த்துக்கோங்க, இல்லை வேண்டாம்னா விட்டுருங்க. இது ஒரு ஆப்ஷன் தான், சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க, சேர்க்கலன்னா விடுங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக பாறை மீன் புட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாறை மீன் புட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஃபைனலாக கருவேப்பிலை இல்லைன்னா மல்லித்தழை எதுனாலும் லைட்டாக தூவிக்கோங்க.
Parai meen puttu ரெடி. நமக்கு வந்து பாறை மீன் புட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. சூப்பராக வந்துருச்சு பாருங்க. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.